கடல்ல இந்த மாதிரி ஒரு வினோதமான காட்சியை உங்களால பார்க்க முடியும். எல்லா இடத்துலயும் கிடையாதுங்க, ஒரு சில இடங்கள்ல. அதுலயும் குறிப்பா பசிபிக் அண்ட் அட்லாண்டிக் ஓசன் ரெண்டுமே ஜாயின் ஆகக்கூடிய இடத்துல இந்த மாதிரியான ஒரு காட்சியை பார்க்க முடியும். சரி, இதை பார்க்கும் பொழுது ஒன்றோடு ஒன்று கலக்கல அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியும். ஆனா உண்மை என்ன தெரியுமா? ரெண்டுமே கலக்கும், ஆனா ரொம்பவே ஸ்லோவா நடக்கும். அதனாலதான் இந்த பேரியர் அப்படிங்கிறது கிரியேட் ஆகுது. இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா பசிபிக் ஓசன் அப்படிங்கிறது உப்புத்தன்மை அப்படிங்கிறது கம்மியா இருக்கும். அதாவது அட்லாண்டிக் ஓசன் கூட கம்பேர் பண்ணும் பொழுது. ஏன் அப்படின்னா பசிபிக் ஓசன்ல மழைப்பொழிவு அப்படிங்கிறது ஜாஸ்தி. அதே போல அதிகப்படியான ஆற்று நீர் அப்படிங்கிறது பசிபிக் ஓசன்ல கலக்குது. ஈவன் பனிப்பாறைகள் மெல்ட் ஆகிறது. இது எல்லாமே நடக்கிறதுனால அதனுடைய உப்புத்தன்மை அப்படிங்கிறது அட்லாண்டிக் ஓசனை கம்பேர் பண்ணும்பொழுது ரொம்பவே கம்மியா இருக்கு. சோ ஆப்போசிட்ல அட்லாண்டிக் ஓசனுடைய உப்புத்தன்மை அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. இப்படி ரெண்டு வாட்டருமே ஒன்னா சேர்ற இடத்துல ஒரு பேரியர் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா டென்சிட்டி. அதிகப்படியான உப்புத்தன்மை இருக்க இடத்துல அதிகப்படியான டென்சிட்டி அப்படிங்கிறது இருக்கும். அதே போல ஃப்ரெஷ் வாட்டர்ல உப்புத்தன்மை அப்படிங்கிறது கம்மியா இருக்கும். இது ரெண்டும் ஒரே இடத்துல ஜாயின் ஆகும் பொழுது ஒரு பேரியர் அப்படிங்கிறது உருவாகுது. அதுக்காக இது ரெண்டும் மிக்ஸே ஆகாதான்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதுதான் இல்ல, இது ரெண்டும் மிக்ஸ் ஆகும், ஆனா ரொம்பவே ஸ்லோவா நடக்கும். அதனாலதான் அந்த பேரியர் அப்படிங்கிறது நமக்கு விசிபிளா தெரியுது. அதற்கு டெம்பரேச்சரும் ஒரு காரணம்.